ஓம் சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் கடன் இல்லாத மனிதனே இல்லை பணக்காரனுக்கும் கூட அவன் தகுதிக்கு ஏற்ப கடன் நிச்சயமாக இருக்கும் கடனே இல்லாமல் நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று நீங்கள் சவால் விட்டாலும் கிரகங்களும் விதியும் உங்களை எப்படியாவது கடன் வாங்க செய்துவிடும் அப்படி கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் ஏராளமாக இருக்கச் செய்கின்றார்கள் பல்வேறு பரிகாரங்களை செய்து கடன் தீர வேண்டிக் கொள்கின்றனர் என்ன செய்தாலும் அவர்களுடைய கடன் மட்டும் தீர்ந்த பாடில்லை என்று புலம்புவர்களுக்கு மிக எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்களை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகின்றன ஆனானப்பட்ட திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமியே கடன் வாங்கித்தான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை செவ்வனே நடத்த வேண்டும் என்பதே பெரியோர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை ஜோதிடத்தில் நமது முன்னோர்கள் மிக முக்கியமான விஷயங்களை சூட்சமான முறையில் சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கடன்கள் அடைவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் எவையெல்லாம் செய்யக்கூடாது எந்தெந்த கடவுளை வழிபடலாம் என்ற பரிகார முறைகளையும் சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டாம் வீடு தனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது இதன் மூலம் ஒருவரின் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும் ஒவ்வொரு ராசியின் ஆறாம் வீடு ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஒவ்வொருவருடைய மன சம்பந்தமான வழி உடல் சம்பந்தமான வலி ஆரோக்கியம் கடன் போன்றவைகளை நாம் ஆறாம் இடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதைப் பற்றி பார்க்கலாம் ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் வெப்பம் சம்பந்தமான விஷயங்கள் வெப்ப நோய் சம்பந்தமான விஷயங்களும் அரசு சார்ந்த கடன்களும் இருக்கலாம் சந்திரன் இருந்தால் நீர் சம்பந்தமான பிரச்சனைகளும் சீக்கிரமே அடையக்கூடிய கடனும் இருக்கலாம் செவ்வாய் இருந்தால் ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளும் கடனும் இருக்கலாம் இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படும் புதன் இருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கலாம் குரு இருந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் தெய்வ கடன் சம்பந்தமான விஷயங்களும் இருக்கலாம் சுக்கிரன் இருந்தால் மறைவிடங்களில் பிரச்சனைகளும் கொடுக்கல் வாங்கலில் சில சிரமங்களும் இருக்கலாம் சனி இருந்தால் முழங்கால் முழங்கை இடுப்பு சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகளும் பூமி சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகளும் இருக்கலாம் ராகு இருந்தால் முகம் சம்பந்தமான பிரச்சனைகளும் பூர்வீக வழியில் சொத்துக்கள் பிரச்சனைகளும் இருக்கலாம் கேது இருந்தால் ஞாபக மருதி சம்பந்தமான விஷயங்களில் சிறிது இறக்கங்களும் கையிருப்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படும் இனி உங்கள் ராசிக்கான கடன் தொல்லை நீக்கும் வழிபாடுகள் என்ன ஆன்மீகம் காட்டும் பரிகாரங்கள் என்னென்ன செல்ல வேண்டிய ஸ்தலம் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் கடன் அடைந்து வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மிதுன ராசி வடமொழியில் மிதுனம் என்பது தமிழில் இரட்டை என்று பொருள்படும் பஞ்ச பூதங்களில் காற்று தத்துவத்தில் பிறந்தவர்கள் இவர்களின் ராசி ராசி எனப்படுகிறது மிதுன ராசி இளவரசன் ராசி எனப்படுகிறது மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே மிக மிக நிதானமாக இருப்பார்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் தீர ஆலோசனை செய்து செய்பவர்களாக இருப்பார்கள் இவர்களுடைய புத்தி நேர்பாதையில் செல்லக்கூடிய புத்தியாகவே இருக்கும் தொழில் விஷயத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு சிறு மன வருத்தம் இருந்து கொண்டே இருக்கும் வேலை பார்ப்பவர்களை பொறுத்தவரை விரும்பிய பதவி உயர்வோ பணியிட மாற்றமோ எளிதில் கிடைக்காது சில போராட்டங்களுக்கு பிறகே நினைத்தது நடக்கும் நல்ல உழைப்பாளிகளான இவர்கள் நல்ல சம்பாத்தியம் உடையவர்கள் எப்பொழுதும் பொருள் வரத்து இருந்தாலும் அதை தேவையில்லாமல் அனாவசியமாக செலவு செய்வர் எவ்வளவு சம்பாதித்தாலும் இவர்கள் கையில் பணம் பொருள் பெரிய அளவில் தங்காது காரணம் இவர்களுடைய தனாதிபதி சந்திரனாக இருப்பதால் சலனம் இருக்கும் ரண ருணாதிபதியாக செவ்வாய் வருவதால் இவர்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்களில் தடங்கல்கள் வரலாம் பணத்தை சேமித்து வைத்தால் மட்டுமே இவர்கள் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியும் கையில் பணம் இருந்தால் செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும் இவர்கள் வள்பிரையில் செவ்வாய் வியாழன் ஆகிய நாட்களிலும் தேய்பிரையில் புதன் வெள்ளி ஆகிய நாட்களில் கடன் வாங்குவது கொடுப்பதை தவிர்க்கவும் கடன் அடைவதற்கான பரிகாரம் முருகனை வழிபட்டால் நன்மைகள் ஏற்படும் கிழக்கு வடக்கு ஆகிய திசைகளில் நின்று கடனை அடைப்பது நன்மை தரும் திங்கள் புதன் வெள்ளி ஆகிய கிழமைகளில் கடனை அடைப்பதை தொடங்கினால் சீக்கிரம் கடன் அடையும் மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய் கோரையில் செவ்வரளி மலரை முருகனுக்கு சமர்ப்பித்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது அனுகூலத்தை கொடுக்கும் வேல் மாறல் வகுப்பு பாராயணம் செய்வது மாற்றத்தை கொடுக்கும் கடன்களை அடைக்கும் புதன் மற்றும் சுக்கிரன் ஹோரைகளில் கடனை ஆரம்பிக்க தோங்குவது நன்மையைக் கொடுக்கும் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று தரிசித்து வாருங்கள் நல்லதே நடக்கும் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் சிறப்பு வழிபாடு குலதெய்வ வழிபாடு குறைகளைத் தீர்க்கும் முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விலத்து வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகும் சங்கடங்கள் தீர்க்கும் சக்கரத்தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன் கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சக்கர தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பனிரெண்டு முறை வலம் வந்து வழிபடுங்கள் துளசி மாலை சாற்றி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் நீங்கும் கோமதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் செல்வத்தின் அம்சமான கோமதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதும் செல்வம் சேர வழித்தரும் குளிகை நேரத்தில் வாங்கிய கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகப்படுத்துங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கலாட்சமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளுங்கள் கடன் தீரும் வரை பூஜை அறையில் மஞ்சள் பொடியால் அக்ஷயம் என்று எழுதி வாருங்கள் தோரண கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள் சதுர்த்தி நாட்களில் நைவைத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரும் ருண விமோசன வைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும் அதுபோல பஞ்சமை தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரைய செலவுகள் குறையும் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய